Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவுக்கு பதிலடி, உடனே இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்த கனடா, வார்னிங் கொடுத்த ஜஸ்டின் ட்ரூடோ. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதித்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனடாவும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்துள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள வரி கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருக்கின்றார். அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா நாடுகள் மாறி மாறி வரி விதித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் அதிபராக கடந்த மாதம் குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றது முதலே பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அமெரிக்காவின் நலனுக்கே முன்னுரிமை அளிப்பேன் என பேசி வரும் ட்ரம்ப் முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் மேற்கொண்ட பல நடவடிக்கைகளை கைவிட்டு வருகின்றார். அதேபோல் பிரிக்ஸ் நாடுகளையும் கடுமையாக எச்சரித்து வருகிறது. டாலரை தவிர்த்து தனியாக கரன்சியில் வர்த்தகம் செய்தால் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்து வருகின்றார். அதேபோல சீனா மீதும் வர்த்தக கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றார். இத்தகைய சூழலில்தான் கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரியை ட்ரம்ப் விதித்து உத்தரவிட்டிருக்கின்றார். போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்டவற்றை தடுக்கும் வகையில் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கையால் கடும் கோபமடைந்த கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகள் தக்க பதிலடி கொடுப்போம் என்று உடனடியாக எதிர்வினையாற்றின. இந்த நிலையில் அமெரிக்கா இறக்குமதி வரி விதித்த சில மணி நேரங்களில் கனடாவும் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதித்துள்ளது. இது தொடர்பாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருப்பதாவது, சில ஆண்டுகளுக்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை மீறும் வகையில் வரி விதிப்பு உள்ளது. இந்த வரி விதிப்பு அமெரிக்க மக்களுக்கு கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தும். முப்பது பில்லியன் கனடா டாலர் மதிப்பிலான பொருட்களுக்கு உடனடியாக வரி விதிக்கப்படும். இதைத் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களில் நூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் மீதும் மேலும் வரிகள் விதிக்கப்படும். அடுத்த சில வாரங்கள் அமெரிக்கா மற்றும் கனடாவிற்கு கடினமானதாக இருக்கப் போகின்றது என்றார். இதற்கிடையே மெக்சிகோவும் பதிலடி நடவடிக்கையாக அமெரிக்காவுக்கு எதிராக வரியை விதித்துள்ளது. வரி இல்லாத சில பொருட்களுக்கும் வரி விதிப்பது பற்றி பரிசீலித்து வருவதாக கூறியுள்ள ட்ரூடோ, முக்கியமான சில கனிமங்கள், எரிசக்தி பொருட்கள் உள்ளிட்டவையும் இதில் அடங்கும் என தெரிவித்திருக்கின்றார்.
ட்ரம்ப் தனது உத்தரவில் வரி விதிப்புக்கு எதிராக பதிலடி நடவடிக்கையை எடுத்தால் கூடுதலாக வரி விதிக்கப்படும் என்ற நடைமுறையையும் உருவாக்கியிருக்கின்றார். இதனால் தற்போது கனடா, மெக்சிகோ பதிலடி நடவடிக்கைகளை எடுத்திருப்பது பொருளாதார மோதலுக்கு வழி ஏற்படுத்துவது போல அமைந்துள்ளது. கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்காவிடம் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி நாடுகளில் ஒன்றாக உள்ளது. இதனால் தற்போதைய இந்த வரி மோதலால் பணவீக்கம் கடுமையாக ஏற்படவும் வாய்ப்புள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.